ஹாய் வியூவர்ஸ், இந்த ஆட்டுக்குட்டி பார்த்தீங்களா? இந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து இடுப்புக்கு கீழே இந்த ரெண்டு கால் வேலை செய்யாது, இந்த ரெண்டு கால் முடியாது. இது போட்டு நாலு மாதம் ஆச்சுது. நாங்கள் பத்திரமா இதை பார்த்து வளர்த்துட்ருக்கோம். டெய்லி அரை லிட்ரு, காலையில் அரை லிட்ரு, சாயங்காலம் அரை லிட்ரு பால் கொடுத்துட்ருக்கோம் இவங்களுக்கு. இதுக்கு காரணம் என்னென்னா, எங்கள் வீட்டிலே உள்ளது கிடா கூட சேர்ந்தது, அணைஞ்சதுனால இந்த மாதிரி வந்து பிறந்திருக்கு. நம்ம கிடா கிடா வந்து குட்டிக்கு வந்து கிடா அணைக்கும் போது வேறு வெளியில் உள்ள கிடா தான் சேர்க்கணும். நம்ம வீட்டிலே வளர்த்ததுனால அந்த கிடா வீட்டில் உள்ள கிடான்றனால அவங்க பிளட் ரிலேஷன்றதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ரெண்டு குட்டி போட்டு இறந்துருக்குது. இந்த டைம் ஒரு குட்டி இந்த மாதிரி போட்டிருக்குது. இப்போ நாங்கள் வந்து கிடா சேர்க்கறதுக்கு வந்து வெளியிலேருந்து கொண்டுட்டு வந்துடுறோம். கிடா அக்கம் பக்கத்தில் உள்ளதை கொண்டுட்டு வந்துடுறோம். பாரு, ஆனால் நல்ல பாசமாக இருக்குது. செத்து இருந்துச்சுன்னா ஒரு நாள் தூக்கி போட்டு போயிருந்துருக்கலாம். இது இறக்கவும் இல்லை. இந்த ரெண்டு கால் இடுப்புக்கும் கீழே சுத்தமாக வரல. பெண்குட்டி, எனக்கு பெண்குட்டி வேறு ராசி இல்லை. நல்லா பாசமாக இருக்கிறானா, பாசமாக இருக்கிறா பாருங்க. என்னடா நல்ல பாசம். ஆனால் சுத்தமாக படுக்க முடியாது, கீழே படுக்க முடியாது. தொட்டில் கட்டி தொட்டிலில் தான் போட்டு வச்சுருக்கிறோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கீழே படுக்க போடுவோம், கொஞ்ச நேரம் தொட்டில் படுக்க போடுவோம், அப்படியே வச்சுட்ருக்கோம். வீட்டில் வந்து கோயிலுக்கு நேர்ந்து விட்டாங்க. கோயில் கொடுக்க மனசு இல்லை. இவங்க இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், எப்போ இறக்குறாங்களோ அதுக்கப்புறம் கோயிலுக்கு கொண்டு காசு கொண்டு உண்டியல் போட்டுருவோம். நாங்கள் பாசமாக வளர்த்து வச்சுது. மேரி பிஸ்கட் சாப்பிடுவாங்க, கொஞ்சம் தலை உடச்சி கொடுத்தா சாப்பிடுவாங்க. பால் காலையில் அரை லிட்ரு, சாயங்காலம் அரை லிட்ரு பக்கத்து வீட்டில் வாங்கி காய்ச்சி கொடுத்துட்ருக்கோம். நல்லா பாசமாக இருக்குது. ஆளைக்கானா தேடும், ரொம்ப பாசம். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம சொந்தமாக நம்ம இந்தோட பிளட் ரிலேஷனில் உள்ள ஆட்டு கூட கிடா கூட ஆடு சேர்க்க வேணாம். நம்ம சேர்த்ததுனால இது வந்து நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறோமா, அதனால் நமக்கு இது ஃபஸ்ட் அனுபவம். ஆடு தானேன்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தோம். பார்த்தா இடுப்புக்கும் கீழே சுத்தமாக வரல. நான் ஹாஸ்பிட்டல்லாம் ஒருத்த நாட்டெலாம் அழைச்சிட்டு போயிட்டு பார்த்தேன். ஒருத்த நாட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டினோம், கேட்டோம். அவங்க தான் சொல்கிறாங்க, நம்ம அத்தை பொண்ணு மாமா பொண்ணு கல்யாணம், அத்தை பொண்ணு அக்கா பொண்ணு கல்யாணம் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி பிளட் ரிலேஷனில் சேர்க்க வேணாம், இணை சேர வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த தடவை இந்த தப்பு ஆகிடுச்சு. ஆனால் இப்போல்லாம் நான் வேறு கிடா தனியாக வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஒரு கிடா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன் எங்கள் ஆடுங்களுக்கு. ஓகே வியூவர்ஸ், பாய்.